இப்போ நம்ம யயாதியோட அணு குரூப்பு ஃபுல்லும் பார்ப்போம். யயாதிக்கு மூணு கிரகங்கள் வெடித்து செதுறது. நம்ம பூர்வ குரூப்பு பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அணு குரூப்பில் வந்தவங்க வந்து ஃபேமஸாக இருக்கிறவங்க வந்து திதிக்ஷு, அதுக்கப்புறம் சிபி சக்கரவர்த்தி, அதுக்கப்புறம் கேகய நாட்டு அரசன், அவங்களுக்கு பிறந்த கைகேயி நம்ம ராமாயணத்தில் வர்றாங்கல்ல, அப்புறம் அந்த குரூப்பில் வந்த ரோமபாதர், அப்புறம் அவங்களோட குரூப்பில் வந்து ஜாயின் ஆன சாந்தைங்கிற கிரகம், அப்புறம் அவங்க போய் ஜாயின் ஆன ரிஷ்யசிருங்கருங்கிற அந்த கூட்டம், அப்புறம் அதிலிருந்து வெடித்து செதறின அதிரதன் அப்படிங்கிற கிரகம். அந்த கிரகத்தில் வந்து தான் நம்ம குந்தி தேவி சூரியன் கிட்ட ஜாயின் ஆகும் பொழுது, சூரியனை சுற்றும் பொழுது கர்ணன் அப்படிங்கிற கிரகம் பிறந்து இந்த அதிரதன் குரூப்பில் வந்து அதிரதன் ராதைங்கிற குரூப்பில் வந்து ஜாயின் ஆகிறாரு. அதுக்கப்புறம் யயாதி கிட்ட இருந்து மூணாவதாக வெடித்து செதறினாங்கல்ல சர்மிஷ்டை கிட்ட இருந்து, அந்த கிரகத்துக்கு பேர் வந்து துர்க்கிரன். அதிலிருந்து ஃபேமஸாக வந்த கிரகங்கள் வந்து காந்தார நாடு, காந்தாரன் அப்படிங்கிறவர் அவர் ஒரு ஏரியாவில் ஆட்சி புரிஞ்சதுனால அந்த ஏரியாவுக்கு பேர் காந்தாரி. அந்த அவங்க ஃபுல்லும் அந்த நார்தன் சைடு இருந்தாங்க. அவங்க கிரகங்கள் ஃபுல்லும் நூறு நூறு கிரகங்களாக வெடித்தாங்க. அதனால தான் நம்ம காந்தாரிக்கும் நூறு கிரகங்கள் வெடிக்குது. துரியோதனன் முதலான அந்த நூறு கிரகங்கள் வெடித்து வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து யயாதிக்கும் சர்மிஷ்டைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ யயாதி வந்து சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்தை சுற்றிக்கிட்டு இருந்த தேவயானிங்கிற கிரகத்தின் மூலம் ரெண்டு கிரகங்கள் அவங்களுக்கு வெடிக்குது. அது வந்து துருசு யது அப்படிங்கிற கிரகங்கள். இப்போ இந்த துருசுக்கு வந்து ஒரு ஆறு கிரகங்கள் வெடிக்குது. அதுலேருந்து நிறைய கிரகங்கள் வெடித்து வருது. இப்போ இந்த இன்னொரு கிரகம் யது அப்படிங்கிற கிரகம் இருக்குல்ல, இந்த கிரகத்திலிருந்து நாலு கிரகங்கள் வெடிக்குது. அதில் ஃபஸ்ட்டு கிரகத்துக்கு பேர் சஹஸ்ர சித்து. இந்த கிரகங்கள் வந்து ஹயன் ஹயன் அப்படிங்கிற குரூப் கிரகங்களாக வெடிக்குது. மகாஹயன், வேணுஹயன், ஹேஹயன் அப்படின்னு கிரகங்களாக வெடிக்குது. இப்போ இந்த ஹேஹயன் அப்படிங்கிற கிரகத்துக்கு ஒரு தர்மர் அப்படிங்கிற கிரகம் வெடிக்குது வெடிக்குது. அந்த கிரகத்திலிருந்து அப்படி நிறைய கிரகங்கள் வெடிக்குது. அதிலிருந்து வெடித்தவர் தான் பத்ர ஜனகர்.